தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா கட்சியை ஏதோ ஒரு தீய சக்தி போல, பாரதிய ஜனதா கட்சி என்றாலே அது ஏதோ சிறுபான்மை மக்களுக்கு எதிரான கட்சி என்கின்ற பொய் பிரச்சாரம் தமிழ்நாட்டிலே சிறுபான்மை மக்களை வைத்து அரசியல் செய்பவர்கள், அவர்களின் வாக்கு வங்கியை குறிவைத்து அரசியல் செய்பவர்கள் செய்கின்ற பொய் பிரச்சாரம், கோயபல்ஸ் பொய் பிரச்சாரம் சில தேர்தல்களிலே அது வெற்றி பெற்ற காரணத்தினால் தமிழ்நாடு இந்தியாவிலே சிறந்த மாநிலமாக உருவாவதிலே சிக்கலை ஏற்படுத்தி தருகிறார்கள். ஐயா தமிழருவி மணியன் அவர்கள் சொன்னது போல இங்கே இந்துக்களும் கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் மற்ற மதத்தைச் சேர்ந்தவர்களும் ஒற்றுமையாக நாம் அனைவரும் இந்தியர்கள் என்ற ஒரே உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த 10 ஆண்டுகளாக குறிப்பாக தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா கட்சியை ஏதோ ஒரு தீய சக்தி போல மத்தியிலே ஆள்கின்ற பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் ஏதோ சிறுபான்மையினரின் எதிரி போல இன்றைக்கு மக்களிடையே பொய் பிரச்சாரம் செய்து பிழைப்பை நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கு முடிவு கட்டுகின்ற விதமாக இந்த நடக்க இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்களின் கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாகவும் தமிழ்நாட்டிலே NDA கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்றது என்கிற நல்ல செய்தியை உலகத்திற்கு உணர்த்துகின்ற விதமாகவும் இங்கே ஒரு சிறப்பான கூட்டணியை தமிழ் மாநில கட்சியின் தலைவர் ஐயா GK Vasan அவர்கள் முன்னிலையில சொல்கிறேன். ஒரு சிறப்பான கூட்டணியை தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ் மாநில தலைவர் சகோதரர் annamalai அவர்கள் முழு முனைப்போடு உருவாக்கி வருகிறார் என்பதுதான் உண்மை. இன்னும் ஓரிரு நாட்களிலே இந்த கூட்டணி உறுதியாக முழுமை பெற்று இந்த என்டிஏ கூட்டணி 40 தொகுதிகளிலும் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியிலே முதன்மையான கூட்டணி இம்பீரியல் ஹோட்டலிலே என்டிஏ சார்பாக நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சி சிறுபான்மை மக்களை அவர்களின் ஆதரவோடு தமிழ்நாட்டிலே திரு மோடி அவர்களுக்கு வெற்றியை பெற்றுத் தருவோம் என்று சூளுரைக்கின்ற இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. இது மே மாதத்தில் சட்டமன்ற பாராளுமன்ற பொதுத் தேர்தல் ரிசல்ட் வரும் பொழுது உண்மையாக வெளிப்படும். காரணம், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருப்பவர் நமது அருமை ஐயா ஜி.கே. வாசன் அவர்கள். யார் என்பது தெரியும். நாங்கள் எல்லாம் பெரிதும் போற்றுகின்ற புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களைப் போல, நாங்கள் நித்தம் வணங்குகின்ற எங்கள் இதய தெய்வம் அம்மா அவர்களைப் போல, நான் மிகவும் நேசிக்கின்ற என்றென்றைக்கும் நினைக்கின்ற ஒரு மாபெரும் தலைவர் ஐயா மூப்பனார் என்பது பல பேருக்கு தெரியும். 2001 தேர்தலில் அன்றைக்கு நமது கூட்டணி மாபெரும் வெற்றி பெறுவதற்கு அம்மா அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து கூட்டணி கட்சிகள், பல்வேறு கட்சிகள் அன்றைக்கு இருந்தது. தமிழ் மாநில காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, காங்கிரஸ் கட்சி, அகில இந்திய காங்கிரஸ் கட்சி போன்ற மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள், எல்லா கட்சிகளோடும் அம்மா அவர்களின் சார்பாக அவரே பேசி அவரே எல்லோருக்கும் தொகுதிகளை பங்கீடு செய்வது, அம்மா அவர்களுக்கு எந்த ஒரு சிறு பிரச்சனை இல்லாமல் அவரே செய்து கொடுத்து அந்த தேர்தலிலே அம்மா அவர்களின் இயக்கம் 144 தொகுதிகளிலே போட்டியிட்டது. அதில் 136 தொகுதியிலே அன்றைக்கு தனிப்பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று 2001 அம்மா அவர்கள் தமிழகத்திலே ஆட்சி அமைப்பதற்கு ஐயா மூப்பனார் அவர்கள் பெரிதும் உதவி செய்தார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த தேர்தலில் தான் நமது அன்பு சகோதரர் OPS முதல் முதலாக பெரிய குளத்திலே சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அன்பு சகோதரர் வைத்திலிங்கம் அவர்கள் ஒரத்தநாடு தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று வந்து அமைச்சர்களானார்கள். அப்பொழுது நமது இயக்கத்தின் வெற்றிக்காக மிகவும் அமைதியான முறையிலே அம்மா அவர்களை முதல்வராக்கியே தீர வேண்டும் என்று ஒரு உயரிய நோக்கத்தோடு சிறப்பாக செயல்பட்டவர் ஐயா மூப்பனார் அவர்கள். அதை என்றைக்கும் நான் மறந்ததே இல்லை. அவர் போன்ற தலைவர்கள் வருங்காலத்திலே தமிழ்நாடு மாத்திரமல்ல இந்திய துணைக்கண்டத்திலே உருவாக வேண்டும். அவரை போல் அவரது அன்பு மகன் ஐயா ஜி.கே. வாசன் அவர்கள் இன்றைக்கு வளர்ந்து வருகிறார்கள். இன்னும் இது போன்ற அமைதியான நல்ல உள்ளத்தோடு ஒரு நடுநிலை எண்ணத்தோடு இன்னும் தலைவர்கள் தமிழ்நாட்டிலே வர வேண்டும். வந்தவுடனேயே எம்எல்ஏ ஆகணும், மந்திரி ஆகணும், முதலமைச்சர் ஆகணும் என்று சினிமாவில் வருவது போல நினைப்பவர்கள் தான் இருக்கிறார்களே தவிர, பொறுமையாக உழைத்து முன்னேற வேண்டும் என்பதற்கு உதாரணமாக திகழ்ந்த ஐயா மூப்பனார் அவர்களை போன்றவர்கள். இன்னும் சொல்ல போனால் பதவியெல்லாம் அவர் தூக்கி அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவார். நிறைய நேரங்கள் அவர் எவ்வளவோ அவர் விட்டு கொடுக்காமல் இருந்திருந்தால் அவர் பிரதமராக எப்பொழுதோ ஆகியிருக்க வேண்டும். அதுதான் உண்மை. ஏனென்றால் அந்த அளவுக்கு மாபெரும் நற்குணங்களை உடைய சிறிதும் பதவி ஆசை இல்லாத ஒரு தலைவர், யாருக்கும் எதையும் விட்டு கொடுக்கக்கூடிய தலைவர் அவர். அதனாலேயே அவர் என் உள்ளத்தில் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறார் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது நன்றியை கூறி தமிழ் மாநில காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கு எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.